Welcome to Jarajit Nethra Baby Names channel.
பபியா அன்புள்ளவள். நியூமராலஜி எண் 8. பார்பரா விசித்திரமானவள். நியூமராலஜி எண் 3. பிபாசியா இறைவனை வணங்குபவரின் மகள். நியூமராலஜி எண் 4. பியான்கா அன்புள்ளவள். நியூமராலஜி எண் 7. பியோனஸ் மற்றவர்களை மிஞ்சுபவள். நியூமராலஜி எண் 3. பில்லி வலுவானவள். நியூமராலஜி எண் 6. பெய்லி கோட்டையின் இடைவெளி முற்றம். நியூமராலஜி எண் 7. பெலிண்டா அழகான பெண் போன்றவள். நியூமராலஜி எண் 6. பெல்லா அழகான பெண் போன்றவள். நியூமராலஜி எண் 5. புருக்ஸா வலுவானவள். நியூமராலஜி எண் 2.
Thank you for watching this video. Please like, share and subscribe.